இனி தினந்தோறும் ஆருட சகுன நிமித்த சாஸ்திர ரகசியங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது சந்திரக்கலை, சூரியக்கலை அப்படின்றது. இது என்னென்னு கேட்டால் அங்கவியல் சாஸ்திரத்துக்கு மிக முக்கியமான ஒன்றா இருக்குது. சந்திரக்கலை அப்படின்றது வந்து இடது நாசியில் சுவாசம் வெளிவர்றது, உள்ளே இழுக்கப்படுறது, அது சந்திரக்கலை. இதை வந்து இடகலைன்னு சொல்லுவோம். வலது நாசியில் சுவாசம் வெளிவந்து உள்ளிழுக்கப்படுகிறது சூரியக்கலைன்னு சொல்லுவோம், அதை பிங்கலைன்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த சூரியக்கலை அப்படின்றது ஞாயிறு, செவ்வாய், வியாழன், சனிக்கிழமை காலையில் சூரிய உதயத்தில் முதல்ல வலது சுவாசத்தில் இருக்கும், வலது நாசி சுவாசத்தில். அதே மாதிரி திங்கள், புதன், வெள்ளிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா இடது நாசி சுவாசத்தில் சந்திரக்கலையாக இருக்கும். இந்த சூரியக்கலை நிகழ்கிற காலங்களில் துவங்கப்படுற செயலெல்லாம் துரித வெற்றிகளை கொடுக்கும். சந்திரக்கலையில் அது தாமத வெற்றியையும் அல்லது வெற்றியை தராமையும் போகும். இந்த அடிப்படையில் தான் என்ன பண்ணுறாங்க, ஆடவர் பெண் மகளிரை வந்து எப்படி பிரிக்கிறாங்கன்னா, ஆடவர்களுக்கு வலப்புறம், பெண்களுக்கு இடப்புறம் சூரியக்கலை. இதே ஆடவருக்கு இடப்புறம், பெண்களுக்கு வலப்புறம் சந்திரக்கலைன்னு பிரிக்கிறாங்க. இந்த இடங்களில் வரக்கூடிய அறிகுறி, செயல்கள், ஆக்ஷன்ஸ், அது மேலே ஏதாவது உழுவுறதை வந்து நாம் என்ன சொல்கிறோம், நிமித்தங்கள், சகுனங்கள் சொல்கிறோம். அதை அடிப்படையாக வச்சு பலாபலங்கள் சொல்கிறோம். இது ஜோதிடம் பார்க்க வர்றவங்களுக்கு இந்த மாதிரி நடந்தாலும் அதை அடிப்படையாக வச்சு பலன் சொல்கிறோம். அதனுடைய விஷயங்கள் தான் இனி நாம் ஒவ்வொரு நாளும் தெரிஞ்சுக்க போகிறோம். வாருங்கள், ஆருட சகுன நிமித்த சாஸ்திர ரகசியங்களை தெரிந்து கொள்வோம். நன்றி.